Chennai மேல்நிலைப்பள்ளி கொளத்தூர். எங்கள் பள்ளி சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கி வருகிறது. எங்கள் பள்ளியில் இந்த ஆண்டு நூற்றி நாற்பத்தி எட்டு மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். அவர்களில் நூற்றி இருபத்தி எட்டு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அவருடைய தேர்ச்சி சதவிகிதம் எண்பத்தி ஆறு புள்ளி நான்கு. இந்த பகுதியில் இருக்கின்ற பொதுமக்களுக்கு இந்த பள்ளி மிக சிறந்த ஒரு கல்வியை வழங்கி வருகிறது. இந்த ஒரு மூன்று மாணவர்கள் முதல் இடத்தில் வருகிறார்கள். ஏ செல்வலட்சுமி என்ற மாணவி காமர்ஸ் பிரிவில் படித்து ஐநூற்றி பதினேழு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அவள் காமர்ஸ் குரூப்பில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். மிகவும் மகிழ்ச்சியுடையதாக இருக்கின்றது. அதே மாணவி கணக்கு பதிவிலே தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். ஏ அஸ் பி அஸ்வின் என்ற மாணவன் அவன் இரண்டாவது இடத்தில் வருகிற ஐநூத்தி ஐந்து மதிப்பெண் பெற்றிருக்கின்றான். அந்த மாணவன் ஆங்கிலத்தில் தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் பெற்றிருக்கின்றான். அடுத்து அதே மாணவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல தொண்ணூத்தி ஒரு மதிப்பெண்ணும் பெற்று எங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். எங்களுடைய பள்ளியுடைய ஆசிரியர் பெருமக்கள் அத்துணை பேரும் மிக சிறப்பாக பணியாற்றி உழைத்து வருவதால் மாணவர்களுக்கு இன்று வரை சிறந்த வழிகாட்டியாக விளங்குகிறார்கள். இன்று கூட உயர்கல்விக்கான வழிகாட்டி முகாமில் மாணவர்களை வரவழைத்து அதற்கான வழிகாட்டுதலை வழங்கி வந்திருக்கின்றோம். எனவே இனியும் தொடர்ந்து அந்த மாணவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம். எங்கள் பள்ளியில் ஒரு மிகுந்த வளர்ச்சி அடைந்து வருகிறது. இப்பொழுது நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் நம்முடைய பள்ளியுடைய கட்டட வளர்ச்சிக்கு உதவியதால் இப்பொழுது கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. அதிகமான வகுப்பறை கட்டப்பட்டு வருகிறது. இந்த தருணத்தில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் மதிப்பெண் பெற்ற அந்த மாணவி ஏ செல்வலட்சுமி வந்து வணிகவியல் பாடத்துல தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்றிருந்தால் அந்த அது பெற்று தந்த ஆசிரியர் திரு ஃபர்மான் முகமது அவர்கள் இதோ என் அருகில் நின்று கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே ஆசிரியர் கணக்கு பதிவில் தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் பெற்று தந்திருக்கின்றார். அவருக்கு அவருடைய உழைப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல எங்களுடைய பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர் அருகிலே அமர்ந்திருக்கின்றார் திரு வெங்கடேசன் அவர்கள். அவர்கள் இந்த ஆங்கிலத்தில் அஸ்வின் என்ற மாணவன் தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் பெறுவதற்கு உதவி புரிந்திருக்கின்றார்.
அவருக்கு இந்த பள்ளி என் உதவி தலைமை ஆசிரியர் திரு வெங்கடேசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. என் அருகில் நின்று கொண்ட நம்முடைய தமிழாசிரியர் அவர்கள் மிகவும் அத்துணை மாணவர்களுக்கும் தமிழை கற்பிக்கின்ற ஆசிரியர். அவரும் அதிக மதிப்பெண் பெறுவதற்கு இந்த மாணவர்கள் உழைத்திருக்கின்றார். அவருக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் மகாலட்சுமி. சென்னை மாநகராட்சி பள்ளியில் அரசு பள்ளியில் படித்தேன் நான். இப்போ டுவெல்த் ரிசல்ட் வந்துச்சு. அதில் என்னோடய மார்க் ஃபோர் எயிட்டி செவன். நான் எதிர்பார்த்த மார்க் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ், ஆனால் ஃபோர் எயிட்டி செவன் வந்துச்சு. பரவாயில்ல. இதுக்கு நான் ஹையர் ஸ்டடீஸில் எல்லாமே இதுக்கு நான் ஸ்கோர் பண்ணுவேன், இன்னும் அதிகமாகவே ஸ்கோர் பண்ணுவேன். இதுக்காக என்னுடைய டீச்சர்ஸ் எல்லாருமே இதுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதை வச்சு நான் இவ்வளோ ஸ்கோர் பண்ணதை பற்றி பெருமைப்படுறேன். இன்னமும் அதிகமாக ஸ்கோர் பண்ணுவேன். இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். காலேஜ் ரிலேட்டடாக இன்னமும் என்னோட டீச்சர்ஸ்லாம் இன்னும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய நிறைய சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கரியர்ஸ் பற்றி, கரியர் கைடன்ஸ்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. நான் இன்னமும் நிறைய எதிர்பார்க்குறேன்.
இதுக்கு அடுத்து.
மெடிக்கல் ஃபீல்டில் நான் போகணும், மருத்துவமனையில் நான் வந்து ஒரு டாக்டராக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
என் பேர் அஸ்வின். நான் வந்து கொளத்தூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இப்போ டுவெல்த்து வந்து ஃபைவ் not five total எடுத்திருக்கேன். நான் தமிழில் வந்து நான் செவன்ட்டி டூ மார்க் எடுத்திருந்தேன். இங்கிலீஷில் வந்து நைன்ட்டி ஃபோர், ஃபிசி ஃபிசிக்ஸில் வந்து eighty nine, chemistry eighty four, அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸில் நைன்ட்டி ஒன், மேக்ஸில் செவன்ட்டி ஃபைவ். டோட்டலாக வந்து ஃபைவ் not five mark எடுத்திருந்தேன். எல்லா சாரும் டவுட் கேட்கும் போதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க, நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. மேக்ஸ் தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. மற்ற சப்ஜெக்ட்லாம் ப பரவாயில்ல, ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல இருந்தது, நல்லா.